நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், எந்த ஒரு மனிதனுக்கும் யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்காது சார். சார், ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு தசா காலம், நல்ல தசா காலமா வந்துச்சுன்னா போதும் சார். யோக தசா காலம் வந்துச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாயிடுவார் சார், மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாயிடுவார். அந்த லக்னத்திற்கு சரியான விதத்தில் சரியான அளவீட்டில் அந்த கிரகங்கள் அமர்ந்து அது யோக தசையாக அமர்ந்தால் அந்த ஒரு தசா காலம் போதும் சார், அவருக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளன்னு சொல்லிடலாம் அவரை. சார், சாதாரணமாக இருக்க மனிதர்கள் எல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா காலம்லாம் வரும் சார். அது எல்லாருக்கும் வருமானது தான் வந்து அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல யோகமான தசா காலம் 70 வயசுல வரும் சார், 60 வயசுல வரும். அது வந்தா என்ன, வரலன்னா என்ன? அப்ப இடைப்பட்ட காலத்தில் அந்த 60 வயது காலமா மிகப்பெரிய சோதனைக்குள்ளாட்பட்டு மிகப்பெரிய வேதனையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். அப்போ ஒரு மனிதனுக்கு எப்பொழுது யோக தசா வர வேண்டும்? ஒரு 30 வயதிலிருந்து ஒரு 50 வயதுக்குள் வந்தால் தான் சார் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படிதான் ஒரு அன்பர் எனக்கு அவர் ஜாதகத்தை அனுப்பி வச்சார், முறைப்படி அனுப்பி வைத்தார் சார். அவர் வந்து 1982ஆம் ஆண்டு பிறந்த நபர், நவம்பர் மாதம் பிறந்தவர். அவர் என்ன தெரியுமா கேள்வி கேட்கிறாரு? எனக்கு ராகு தசை வருகிறது, எனக்கு யோகத்தை கொடுக்குமா இல்ல மொத்தமா ஃபீஸை புடிங்கிடுமா எனக்கு அப்படின்னு கேட்கிறாரு சார். அவரோட ஜாதகத்துல பாருங்க சார், ஒரு மனிதனுக்கு இந்த ராகு தசா வந்ததுனாவே மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும் சார், மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுக்கும். ராகுனாவே ஒரு வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய தசா காலம் சார். அவர் பாவத்துவமாக அமர்ந்துள்ளாரா அல்லது சுபத்துவமாக அமர்ந்துள்ளாரா என்பதை கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். அப்போ இந்த ராகுனாவே ஒரு கரடு முரடான ஒரு கிரகம், இது ஒரு ரவுடி கிரகம். அடித்து புடுங்கி மிகப்பெரிய வாழ்க்கையில உச்சாணி கொம்புல உட்கார்றதும் இருக்கு, நேர்மையான முறையில் சம்பாதித்து வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வதும் இருக்கு சார். அந்த ராகு அமர்ந்த வீடு தான் நம்ம கரெக்டா பார்க்கணும். ராகுக்கு வீடு கொடுத்த வீட்டு அதிபதி நன்றாக அமர்ந்து விட்டாலே மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். அப்பொழுது ஒரு ஜாதக கட்டத்துல ராகு சிறப்பா அமர்ந்து அந்த ஒரு தசா காலம் வந்தாவே போதும் சார், மிகப்பெரிய ஏற்றம் சார் இவர்களுக்கு. அப்படிதான் இந்த அன்பர் முறைப்படி ஜாதகத்தை அனுப்பி வைத்தார் இல்லையா? அவருடைய ஜாதகத்தில் பாருங்க, லக்னமும் ராசியும் ஒன்று சேர்ந்து சிம்ம ராசி சிம்ம லக்னமாக அமர்வு பெற்ற இந்த நபர் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஸ்தானத்தில் லக்னாதிபதி சூரியன், அதாவது துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு மற்றும் அதிலேயே சனி பகவான் உச்சதாரையில் சார். 5 கிரகங்கள் சங்கமித்துள்ளது அந்த மூன்றாம் இடத்தில். லக்னத்துக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் 5 கிரகங்கள் அமர்வு பெற்றிருக்கு சார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் கேது அமர்வு பெற்று அந்த சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் மிதுன ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கிறார். இதுல பாருங்க, இவர் பிறக்க சொல்லவே இவருக்கு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் இவர். அப்ப இவருக்கு வந்து 19 வருடம் சுக்கிர தசை முடிந்து சூரிய தசை ஒரு 6 வருடம் கூட்டிக்கங்க, 25 வயது வரை இவர் சூரிய தசையில் இருந்தார். அதற்கடுத்து ஒரு 10 வருஷம் கூட்டிக்கிங்க, சந்திர தசை கூட்டிங்க, சந்திர தசை 10 வருஷம் 35 வயது வரை இவருக்கு அந்த சந்திர தசை நடைபெற்றது. அதற்கடுத்து செவ்வாய் தசை சார். செவ்வாய் தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. 7 வருட காலம் பிளஸ் 35 பிளஸ் 7 42 வயது வரை இவர் அந்த செவ்வாய் தசையில் தான் இருப்பார். அப்ப இந்த செவ்வாய் தசையில் இருக்கும்போது இவருக்கு பாருங்க, அடுத்து வரக்கூடிய தசை தான் ராகு தசை. அவருக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருடம் 2025 மார்ச்சுக்கு மேல வருது சார் அவருக்கு அந்த ராகு தசை. இவருக்கு மூன்றாம் இடத்தில் அந்த புதாத்தி யோகம் பிளஸ் புத சுக்கிர யோகம் எல்லாம் அமர்ந்து குருவுடன் சேர்ந்த புதனும் அமர்ந்ததினால் இவர் கண்டிப்பாக 2 டிகிரி கண்டிப்பா வாங்கி இருக்கணும் சார், நீங்க படித்திருக்கிறோமே அப்படின்னு கேட்டேன். ஆனால் அவர் என்ன சொன்னார், 3 டிகிரி வாங்கியிருக்கிறேன்னார். அப்ப பிரமாதமான யோகம் இல்லையா? அப்ப மூன்றாம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்றால் மிகப்பெரிய அவயோகத்தை கொடுக்கணும் இல்லையா? இவருக்கு கொடுக்காததற்கு காரணம் வீர தீர பராக்கிரம ஸ்தானத்தில் சூரியன் அமர்வு பெற்று அந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார் சார். அது மட்டுமல்ல, ஐந்தாம் வீட்டதிபதி அந்த மூன்றாம் இடத்தில் அமர்ந்து சனி பகவானும் உச்சதாரில் அமர்ந்துள்ளார். அப்ப வீடு கொடுத்த அந்த சுக்கிரன் எந்த நிலையிலும் கெடவே இல்லை இல்லையா? அப்ப சுக்கிரன் ஆட்சி பெற்று இருந்தால் பலமான ஜாதகம்னு சொல்லிடலாம். அதற்கடுத்து பாருங்க, இவருக்கு ராகு தசை அடுத்த வருஷம் 2025 மார்ச்சுக்கு மேல, மார்ச் மாசத்துக்கு பிறகு இவருக்கு வந்து அந்த ராகு தசையில் இவர் ராகு தான் இவர் ஆள போகிறார். எப்பொழுது 42 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் இவர் ஆள போறக்கூடிய கிரகம் ராகு தான். இவர் ராகுவினுடைய பிடியில் தான் இருக்க போறார். ராகு இவருக்கு கெடுக்குமா கொடுக்குமா, அள்ளி கொடுக்குமா இல்ல மொத்தமா கிள்ளி கூட கொடுக்காதா அப்படின்ற யோகத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இவருக்கு பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் வீடு மிகப்பெரிய லாபஸ்தானம், பணபர ஸ்தானம், எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் ஈடேற்றக்கூடிய மிகப்பெரிய உபஜய ஸ்தானம் சார். ராகு வந்து 3, 6, 11 என்ற உபஜய ஸ்தானங்களில் அமர்ந்து அந்த தசா காலம் வந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும்ன்றது ரூல் இல்லையா?
இவருக்கு பாருங்க, 11ஆம் வீட்டில் அமர்ந்து அந்த 11ஆம் வீட்டதிபதி மிதுன ராசியில் அந்த ராகு அமர பெற்றதால் ராகுக்கு வீடு கொடுத்த அந்த புதன் ராகுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் அமர்வு பெற்றது மட்டுமல்லாமல் 5ஆம் வீட்டதிபதியும் அந்த குரு அமர்வு பெற்றது மட்டுமல்லாமல் அதே இடத்தில் உச்சதாரில் உள்ள சனி பகவானும் இடம் பெற்றிருக்கிறார் சார். அது மட்டுமல்ல, 5ஆம் வீட்டதிபதி 3இல் அமர்ந்து புதனுடன் அமர்ந்து அந்த குரு பாருங்க, 5ஆம் வீட்டதிபதி 9ஆம் பார்வை அந்த ராகுவை பார்ப்பது மிக மிக சிறப்பு, அற்புதமா இருக்கும் சார் இவருக்கு ராகு தசை. இப்படிப்பட்ட அமர்வுகள்ல வரணும். இவர் என்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் ஈடேறக்கூடிய ஸ்தானத்தில் அந்த ராகு அமர்ந்து மிகப்பெரிய வெற்றி ஸ்தானமான 11ஆம் இடத்தில் அமர்ந்து மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக போறார் சார் இவரு. இந்த விஷயத்தை சொன்ன உடனே அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் ராகு தசை மிகப்பெரிய நீண்ட தசை சார். அது கிட்டத்தட்ட 18 வருடங்கள், 42 வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த தசா காலம் அவருக்கு 60 வயது வரைக்கும் ராகு பிடியில் தான் இருக்க போகிறார். ராகு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பார் தெரியுங்களா? இவருக்கு மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக போறார். கண்டிப்பாக இவர் ராகு வந்து புதனோட வீட்டில் அமர்வு பெற்றது மட்டுமல்லாமல் அந்த லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதி புதனும் அவர்தான், 11ஆம் வீட்டு அதிபதிக்கு சொந்தக்காரனும் புதன் தான். அந்த ராகு புதனோட வீட்டில் அமர்வு பெற்று அந்த ராகு தசை வரப்போகிற காலங்களில் எல்லாம் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக போறார் சார். பணத்துக்கு சொந்த மிகப்பெரிய பண பலத்தை எந்தெந்த வழிகளெல்லாம் கொடுக்கும் என்பது சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்தில் எப்படிப்பட்ட வழிகளில் எல்லாம் இவர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட வழிகளெல்லாம் லாபத்தை மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கும் சார். இவருக்கு அந்த பணத்தை புயல் காற்று மாதிரி அடிக்கக்கூடிய யோகங்கள்லாம் கூட உண்டு என்பது சொல்லலாம். ஏனென்றால் ராகுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் பெற்ற சனியுடன் அமர்வு பெற்றது மட்டுமல்லாமல் அந்த துலா ராசியில் அமர்ந்து அந்த சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருக்கிறார் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும் சார். அது மட்டுமல்லாமல் 5ஆம் வீட்டு அதிபதி அந்த ராகுக்கு பார்வை செய்கிறார். யார்? குரு. குரு 5ஆம் வீட்டு அதிபதியாகவும், அதாவது லக்னத்திற்கு திரிகோணாதிபதி சங்கமம் பெறுவது மட்டுமல்லாமல் குருவோட பார்வையும் பெறுது சார். இப்படிப்பட்ட அமர்வுகள்ல ராகு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பா கொடுக்கின்றது எழுதப்பட்ட விதி. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல தான் சார் ஒருத்தருக்கு ராகு தசை வரணும். மிகப்பெரிய வீழ்ச்சியை இவருக்கு எப்பவுமே கொடுக்காது. ஆனா ஒரு கட்டத்துல அந்த ராகு தசை செவ்வாய் புத்தியில கொடுக்கக்கூடிய காலங்கள் உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, இவருக்கு இந்த ராகு தசையில கொடுக்கக்கூடிய பணத்தை இவர் காப்பாற்றி கொண்டாவே போதும் சார். இவர் கொடுக்கக்கூடிய பணம் இவருடைய வாழ்க்கை முழுவதும் இவருடைய சந்ததிக்கும் பயன்படும் சார். ஏனென்றால் குரு அந்த ராகுவை பார்ப்பதனால் எக்காலத்திற்கும் இவருடைய பணத்திற்கு பங்கம் வராது என்பதுதான் ரூல். அதற்கடுத்து வரக்கூடிய குரு தசையில் வேணா சில சில பிரச்சனைகளை கொடுக்கும். குரு தசை குரு புத்தியில கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவருக்கு ராகு தசை பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், மிகப்பெரிய அக்ஷய பாத்திரம். இவர் என்ன நினைக்கிறாரோ எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய ஸ்தானம் தான் அந்த மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் தான் அந்த 11ஆம் இடத்தில் ராகு அமர் பெற்று ராகு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் மட்டுமல்ல மிகப்பெரிய பண பலத்தை நிச்சயம் கொடுப்பார் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்களுக்கு ராகு தசை வருகிறதா என்பதை செக் பண்ணிக்கிங்க. அந்த ராகு தசை உங்களுக்கு யோகமான தசையா, பணத்தை அள்ளி கொடுக்குமா, இல்லை இருக்கிற பணத்தையும் மொத்தமா கிள்ளி எடுத்து போயிடுமான்னு பார்க்க வேண்டும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.